வணக்கம். நான் ஒரு விஷயம் சொல்கிறேன். மொதல் 2 வீடியோ போட்டதில் வந்து என்னோடய வாய்ஸ் வந்து வேறு மாதிரி இருக்கும். அது ஏதோ ஃபோனில் ஏதோ தொட்டுட்டே வாய்ஸ் கொஞ்சம் மாறிடுச்சு. இப்போ வந்து என் பையன்கிட்ட கேட்டு மாற்றிட்டேன். அதை உங்கள்கிட்ட சொல்லணுங்கிறதுக்காக சொன்னேன். இப்போ வந்து நான் வந்து ஒரு பதிவு போடுறேன். பெண்கள் நம்ம அம்மா அப்பா அம்மா காலத்தில் மாதிரி இல்லை. இப்போ பெண்களுக்கு வந்து நிறைய சலுகை, முன்னேற்றம், அவங்க வந்து தொடாத எல்லையே கிடையாது. அந்தளவு எல்லாத்துலேயுமே திறமையாக இருக்காங்க. ஆனாலும் ஒரு இடத்துல பெண்ணை பார்க்குற விதமே வேறு மாதிரி தான் இருக்குது. ஒரு வேலை பார்க்குற இடமா இருக்கட்டும், ஆஃபீஸாக இருக்கட்டும், அவங்க போகிற பஸ்லேயா இருக்கட்டும், அவங்கள வந்து ஒரு வக்கரமான எண்ணத்தோடு தான் நிறைய பேர் பார்க்குறாங்க. மேபி படித்தவங்களே அந்த மாதிரி தான் பார்த்துட்ருக்காங்க. படித்தவங்க, படிக்காதவங்க, வயசானவங்க கூட அந்த பெண்ணை பார்க்குற பார்வையே சொல்ல முடியல. மங்கையராய் பிறப்பதற்கே மாதவம் செய்திட வேண்டுமம்மான் பாரதியார் பாடினார். அப்படிப்பட்ட ஒரு பெண்ணை வந்து பார்க்குற பார்வையை மாற்றுங்க. ஒரு பெண் வந்து உண்மையிலேயே ஒரு கடவுளுக்கு சமம். உலகத்தில் எல்லாத்தையும் கடவுள் படைச்சாருன்னா பெண் வந்து எல்லாத்தையும் படைக்கிறா. ஒரு ஆணை படைக்கிறா, ஒரு பெண்ணை படைக்கிறா, ஒரு நல்ல இல்லத்தை உருவாக்குறா. அப்படி ஒரு பட்ட பெண்ணை வந்து மதிக்க கற்றுக்கோங்க. ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப், அவர் வந்து எப்போ பார்த்தாலும் ஏதாச்சும் சொல்லிகிட்டே இருப்பார் அந்த பொண்ணை. ஆனால் ஒரு கட்டத்தில் உணர்ந்தார், நம்மளுக்காக தான் எல்லாமே பண்ணுறா அப்படின்றது எப்படி உணர்ந்தார்னா, ஒரு நாள் அந்த பொண்ணு வந்து கன்சீவ் ஆயிருக்கேன்னு சொல்லி சந்தோஷமாக சொல்லிச்சு. அப்படியான்னு சொல்லிட்டு அவர் எப்பயும் போல் யூஸ்வலாக சரி அப்படின்ட்டு எப்பயும் போல் வேலை பார்க்க அந்த பொண்ணு அவருக்கு எல்லா வேலையும் பார்க்கும் வைக்கும். சரி நம்ம ஒய்ஃப் கன்சீவாக இருக்காங்க, அதை கேர் பண்ணி அந்த மாதிரிலாம் அவர் வேலைக்கு போக, அந்த பையன் வேலைக்கு போக வர அந்த மாதிரி தான் இருந்தாங்க. ஒரு நாள் வந்து அந்த பொண்ணுக்கு வந்து டெலிவரி பெயின் வந்துருச்சு. வந்தோடனையும் டாக்டர்கிட்ட கூட்டிகிட்டு போனாங்க அவசர அவசரமாக. கத்துது அந்த பொண்ணு. ஒரு 9 மாதமாக அந்த பொண்ணு எந்த வலி வேதனை எதையுமே சொல்லாமல் சிரிச்ச முகத்தோடையே இருந்த பொண்ணை பார்த்த அந்த பொண்ணோட கணவனுக்கு இப்படி இந்த பொண்ணு அழுகிறத பார்த்தோன்னே மனசே தாங்கலை. என்னடா இப்படி கத்துறா அப்படின்ட்டு கத்துது, உயிர் போயிடும் அப்படின்லாம் கத்துது. சரின்னு டெலிவரி வார்டு கூட்டிகிட்டு போயிட்டாங்க. அப்போது அந்த பொண்ணு சொல்கிறா, என் ஹஸ்பண்ட் எனக்கு உள்ளே வரணும், நான் டெலிவரி குழந்தை பெற்றுக்கிறத என் ஹஸ்பண்ட் கண்டிப்பாக பார்க்கணும் அப்படின்னு சொல்லிடுச்சு.
டாக்டர் அம்மாவும் சரி அப்படின்ட்டு வாங்க அப்படின்னு ஹஸ்பண்ட்டை நீங்கள் கண்டிப்பாக வரணும். ஆனால் அந்த வரமாட்டேங்கிறாரு அவர். கண்டிப்பாக நீங்கள் வரணும் அப்படின்னு சொல்லுவோம். சரின்னு உள்ளே போகிறார். உள்ளே போனால் அந்த பொண்ணு கத்துது. நம்ம பொண்ணுங்களுக்கே தெரியும்ல, ஒரு டெலிவரி பெயின்னா ஒரு பொண்ணுக்கு வந்து மறுபிறவி மாதிரி. அந்த பொண்ணு கத்துறதை பார்த்தோன்னே அந்த பையனால் தாங்க முடியல, அழுகுறான். ஒரு கம்பீரமாக அந்த ஒரு ஆண் வந்து உடஞ்சி அழுகிறத பார்க்குறப்ப அந்த பொண்ணு இன்னும் அது கத்துது. அவங்க வீட்டுக்காரர்கள் அதை பார்த்துட்டு ரொம்ப கத்துறா, ஐயோ நம்ம ஒய்ஃப் நம்ம கவனிக்காம விட்டுட்டோமே, ஒருவேளை இறந்து போயிடுவாளோ அப்படின்ட்டு ரொம்ப வேதனைப்படுறாரு அந்த பையன். அப்போ அந்த பொண்ணுக்கு வந்து டெலிவரி பெயின் வந்துட்டு அந்த குழந்தை வந்து அந்த சதையை கிழிச்சிட்டு வெளியில் வருது. அதை பார்த்து அந்த உண்மையிலேயே அந்த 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 பொண்ணோட ஹஸ்பண்ட் வந்து வெள வெளத்து மயக்கமே போட்டார். அப்போ எவ்வளோ பெரிய ஒரு வலியை தாங்கி ஒரு நம்மளோட உயிரை சுமந்து நம்மளுக்கு ஒரு குழந்தைய பெற்று கொடுக்குறா, இவளோட அருமை நம்மளுக்கு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அந்த அப்புறம் அந்த பொண்ணு வந்து மயக்கம் போட்டுருச்சு. அந்த பொண்ணும் டெலிவரி பெயினில் மயங்கிருச்சு. அப்புறம் அந்த அவரை எழுப்பிட்டு இந்தாங்க உங்கள் குழந்தைன்னு சொல்லி கையில் கொடுக்குறப்ப அவருக்கு அந்த குழந்தைய வாங்கிட்டு அழுகவும் அழுக, சிரிப்பு, சந்தோஷம் எல்லாம் கலந்து அந்த வார்த்தையால் சொல்ல முடியாத அளவுக்கு ஒரு வலி, வேதனை, சந்தோஷம் எல்லாத்தையும் அனுபவிச்சார். ச்சே, நம்ம வந்து இவ்வளோ நாள் நம்மளோட ஒய்ஃபை வந்து சரியாக புரிஞ்சுக்காம எவ்வளோ வேதனைப்படுத்திட்டோம். உண்மையிலேயே ஒரு பெண் வந்து ஒரு இறைவி, ஒரு கடவுளுக்கு சமம். அந்த பெண்ணை வந்து மதிங்க. அப்போ வந்து ஒரு கல்யாணம் ஆனவராலும் சரி, ஆக போகிறவங்களாலும் சரி, பசங்களுக்கெல்லாம் சொல்லி புரிய வைங்க. அந்த மாதம் மாதம் நம்மளுக்கு வர அந்த பீரியட்ஸ் டயத்தை பசங்களுக்கு பக்குவமாக சொல்லி புரிய வைங்க. நிறைய பேர் அதை வந்து கிண்டலாக பசங்களாம் கிண்டலாக பேசுகிறது நிறைய இன்னும் அந்த கொஞ்சம் படிப்பறிவு இல்லாமல் இருக்க கிராமத்தில் நடந்துட்டு தான் இருக்குது. தயவு செஞ்சு எல்லா விஷயங்களுக்குமே பசங்களுக்கு கொஞ்சம் பக்குவமாக புரிய வைக்கணும். அப்போ தான் அவங்க வந்து கல்யாணம் ஆனவனையும் பெண்ணை நல்ல விதமாக நடத்துவாங்க. அவனோட அம்மாவையும் நல்ல ஒரு மதிப்பாக, நம்ம அம்மா நம்மளுக்காக எவ்வளோ பெரிய தியாகம் பண்ணி நம்மளை பெற்று எடுத்திருக்காங்கன்னு அப்போ தான் அந்த பையன் உணருவான். ஒரு நல்ல சமுதாயம் உருவாகும். பெண்ணை மதிக்கிற நாடு வந்து போற்றப்படுகிற நாடு. பெண்ணை மதிக்கிற ஆண் உண்மையிலேயே வாழ்க்கையில நல்ல உயர்ந்த நிலைக்கு அடைவான். தயவு செஞ்சு ஒரு பெற்றவங்களா நம்ம வந்து என்ன செய்யணும்னா, பையங்க கிட்ட வந்து சொல்லணும். அம்மா படுற கஷ்டங்கள், வேதனைகள் எல்லாத்தையும் சொல்லணும். அவங்க ஒவ்வொரு மாதமும் அவங்க அனுபவிக்கிற வலியை சொல்லணும். அப்போ தான் அந்த பையனுக்கு வந்து வெளியில் பார்க்குற அந்த பெண்ணுகளை வந்து ஒரு கேவலமாக பார்க்க மாட்டான். அந்த உடம்புல வர வளர்ச்சி அது எல்லாத்தையுமே ஒரு ஒரு கொச்சையாக பார்க்காம ஒரு புனிதமாக பார்க்க கற்றுக்குவான். அது நம்ம கையில் தான் இருக்குது. பெற்றவங்க கடமை ஒரு பையனை வந்து நல்ல விதமாக வளர்த்து இந்த சமுதாயத்துக்கு கொடுக்குற கடமை வந்து ஒரு தாய் தகப்பன்ட்ட இருக்குது. தயவு செஞ்சு ஒரு பையங்கக்கிட்ட இதெல்லாம் எப்படி பேசுறது அப்படின்னு கூச்சப்பட்டு இருக்காதீங்க. ஒரு சில விஷயத்தை நம்ம பக்குவமாக சொல்லணும். நம்ம சொல்லி வளர்க்கலாட்டினா அந்த பையன் பின்னாடி வந்து வேறு விதமாக போயிடுவான். இப்போ நம்ம எவ்வளோ நியூஸ் பார்க்குறோம், இந்த பசங்க அப்படி பண்ணிட்டாங்க இப்படி பண்ணிட்டாங்க, அந்த இதெல்லாம் எவ்வளோ வேதனை. நாளைக்கு உங்கள் பையன் இப்படி ஆகிட்டான்னு நம்மள்ட்ட யாராவது சொல்கிறப்ப எவ்வளோ வேதனையாக இருக்கும். அந்த இதெல்லாம் இல்லாமல் அந்த கஷ்டங்கள்லாம் நம்மளுக்கு வராமல் இருக்கிறதுக்கு நம்ம வந்து பசங்கக்கிட்ட வந்து நல்ல விஷயங்களை சொல்லி கொடுத்து வளர்க்கணும். பெண்மையை போற்றுவோம்.